هَٰذَا بَلَاغٌ لِّلنَّاسِ وَلِيُنذَرُوا بِهِ وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அடிக்கடி ஆண்கள் தரப்பிலிருந்து இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. பெண்கள் பொதுவாக இவ்வாறு கேட்பது குறைவு. என்னவென்றால், ஆண்களுக்கு ஹூர்லீன்கள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் பெண்களுக்கும் அது மாதிரி சொர்க்கத்தில் ஹூர்லீன்கள் இருக்கிறார்களா என்று கேட்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிற போது ஆண்களுக்குள்ள ஹூர்லீன்களை பற்றி சொல்லுகிற போது ரொம்ப சிலாகித்து கூறுகிறான், பெண்களை வர்ணிக்கிறான். பெண்களை அந்த அளவுக்கு வர்ணித்து ஆண்களை ஆசையூட்டிய அந்த நிலையிலே ஹதீதுகளிலும் ஒரு ஆணுக்கு இரண்டு மனைவியர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்றெல்லாம் வருகிறது. எனவே அது ஒரு புறம். ஒரு ஆணுக்கு பல மனைவிகள் இருப்பது என்பது அடிப்படையில் இந்த உலகத்திலும் நாம் ஆசைப்படுகிறோம். அந்த ஆசைக்கேற்ப அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கிறான் என்பதற்கு ஆதாரமாகத்தான் ஹதீதிலும் அவர்களுக்கு பல ஹூர்லீன்கள் இருக்கிறது என்பது சம்பந்தமாக ஆதாரமான ஹதீதை காண்கிறோம். பெண்ணை பொறுத்தவரை இந்த விடயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் தெளிவாக சொல்லவில்லை. இதேவேளை பெண்களை பொறுத்தவரை அவர்கள் ஒரே நேரத்தில் பல ஆண்களோடு ஆண்களை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது என்பது அது ஒரு உத்தமமான பெண்களிடம் கிடையாது. உலகத்திலேயும் ஒரு பெண் தான் ஒரு கணவனோடு இருக்கிற போது இன்னொரு மாப்பிள்ளையோடு இன்னொரு ஆணோடு தான் இன் அனுபவிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பின்னால் அலைவதை நாம் காண்பதில்லை. மறுமை நாளையில் உள்ள பெண்களை பற்றியும் சொல்லும்போது அவர்கள் பார்வையில் தங்களுடைய கணவனோடு பார்த்து காசிராத்து தர்ஃப், பார்வையை அவர்கள் சுருக்கி கொண்டவர், தங்களுடைய கணவனோடு மட்டும் தங்களுடைய பார்வையை சுருக்கி கொண்டவர்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே அந்த பெண்கள் இங்கேயும் ஆசைப்படாத பெண்கள் மறுமையிலும் பல ஆண்களோடு ஆசை அனுபவித்து வாழ ஆசைப்படுவார்கள் என்று நாங்களாக கற்பனை பண்ணி ஒரு பதிலை உண்டாக்கி அவர்களுக்கு கணக்க ஹூருல் ஈன் என்று சொல்லப்படக்கூடிய ஆண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வது அது எந்த வகையிலும் பொருத்தமல்ல. அவ்வாறு ஒன்றை சொல்வதென்றால் நாங்கள் இங்குள்ள பெண்களும் அப்படித்தான் ஆசைப்பட்டார்கள் என்று படுவ படுகிறார்கள் என்று சொல்லாமல் சொல்வதை போன்று இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உலக சொர்க்கத்தை பற்றி ஆசை ஊட்டுகின்ற போது ஆண்களுக்கு அவர்கள் எதிலே ஆசைப்படுவார்களோ அதை பற்றி கூடுதலாக சொல்லுகிறான். அதே மாதிரி உலகத்திலே பெண்கள் எதை ஆசைப்படுவார்களோ அதை பற்றி அவர்களுக்கு கூடுதலாக சொல்லுகிறான். ஆண்கள் ஆசைப்படக்கூடியது பெண், அது மாதிரி இன்னும் கட்டடங்கள், அது இவ்வாறு தோட்டங்கள் என்றது. அதனால் அவர்களுக்கு இல்லை அதை அல்லாஹு தாலா சிறப்பாக்கி கூறிய மாதிரி பெண்கள் ஆசைப்படக்கூடியது என்ன? நகைகள், அவர்கள் உடுக்கக்கூடிய ஆடைகள், அவற்றை சிலாகித்து அல்லாஹு தாலா சிறப்பாக்கி கூறுகிறான். எனவே உலகத்தில் உள்ள ஆசைக்கு அப்பால் சொர்க்கத்தில் அவர்கள் பல ஆடவர்களில் ஆசைப்படலாம், ஆசைப்பட்டால் கொடுப்பான் என்று நாங்கள் ஆசைப்படாததை ஆசைப்படுவார்கள் என்று கூறி அவ்வாறு அவர்களுக்கும் பல ஆண்கள் இருக்கிறார்கள் என்று கூறி இந்த உலகத்திலே பெண்கள் ஆசைப்படாததை நாங்களாக கற்பனை பண்ணுவதென்பது அது ஒரு பிழையான விடயம். எனவே இவ்வாறு அல்லாஹ் அவர்களுக்கு பல ஆண்களை கொடுப்பான் என்று சொல்வதென்பது அது பொருத்தமில்லாத வாதம், அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அவர்கள் தங்களுடைய கணவனோடு பார்வையை சுருக்கி கொண்டவர்கள் என்றும் குர்ஆனிலே வருவதால் அந்த நிலையில் அவர்கள் தங்கள் கணவனோ பல கணவனோடு இருப்பதை அவர் விரும்ப மாட்டார். பொதுவாக ஒரு ஆணை பொறுத்தவரை தன் மனைவி இன்னொருவருக்கு மனைவியாகவும் இருந்து இன்னொருவரும் அவரை அனுபவித்து போவதை விரும்ப மாட்டான். எனவே சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மனைவி இருக்கிறார் என்றால் அதே மனைவியை எனக்கு என்ற என்ன நான் மட்டும் அனுபவிப்பதை தான் இன்று விரும்புகிறேன். மறுமையிலும் அல்லாஹு தாலா அவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்து அதற்கு மாற்றமான நிலையை ஏற்படுத்துவான் என்று வராததால் நாங்கள் அதை கற்பனை பண்ணி கூறக்கூடாது. அது மாதிரி என் மனைவி இன்னொருவருக்கு அங்கே அவருடைய ஆசையை தீர்க்க போய் வருவதை நான் இங்கேயும் விரும்ப மாட்டேன். இவ்வாறு விரும்ப மாட்டேன் என்பதால் மறுமையில் அதற்கு மாற்றமாக விரும்புவேன் என்று நாம் கூறுவதென்பது அது பொருத்தமாகாது. அதனால் சொர்க்கத்திலே உள்ள பெண்களுக்கு அவர்களுக்கு பல ஹூருல் ஈன் என்று சொல்லப்படக்கூடிய ஆண்கள் கொடுக்கப்படுவார்கள் என்பது இல்லாதது உருவாக்கி வைக்கின்ற வாதம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அவ்வாறான பேச்சுகளை நாங்கள் வாதங்களை வைத்து அவ்வாறான அல்லாஹ் ரசூலின் பேரில் நாங்களாக கூறுவதை தவிர்ந்து கொள்வோம். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.